ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக, இந்த நாட்களில பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக விசேஷமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எப்பதான் எனக்கு வாசல் திறக்கப்படும், என்னதான் ஆண்டவர் நினைச்சிருக்கிறாரு, எப்ப என்னுடைய வாழ்க்கையில அதிசயம் நடக்கும், எப்பதான் நான் சுகமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? எங்க பார்த்தாலும் என்னுடைய வாழ்க்கையில பூட்டப்பட்ட நிலைமையில நான் காணப்படுகிறேன், எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை, எங்க போனாலும் அது அடைக்கப்பட்டு தான் இருக்கு, திறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தான் சொல்றாரு, நான் உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளை தகர்க்கும்படியாக உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற பூட்டுகளை உடைக்க போகிறேன், திறந்த வாசலை உனக்கு கொடுக்க போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின் பின்பகுதி. திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எந்த மனிதன் உனக்கு விரோதமாய் பூட்டி வைத்திருந்தானோ அந்த பூட்டுகள் இன்றைக்கு உடைக்கப்பட போகிறது. ஏன்னா ஆண்டவர் உனக்கு இன்றைக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். இந்த நாள்ல நீ கோர்ட்ல பிரச்சனை, எப்ப எனக்கு இந்த காரியம் முடியும்னு நினைக்கியா? அதுல தடையா இருக்குன்னு நினைக்கியா? உன் பணங்கள் வர வேண்டிய பணங்கள் வராதபடிக்கு தடையா இருக்கிறதா? ஏன் நீ கவலைப்படுற? இன்றைக்கு ஆண்டவர் திறந்த வாசலை உனக்கு கொடுக்கிறார். இது அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் உனக்கு திறக்கப்பட போகிறது. ஏன்னா ஆண்டவர் இந்த நாள்ல சொல்றாரு, எவருமே பூட்ட முடியாத ஒரு திறந்த வாசல். அப்ப இந்த நாட்கள்ல ஏதோ ஒரு காரியம் உங்களுடைய வாழ்க்கையில அது பூட்டப்பட்டு இருக்கிறது. இனி ஒருவனு பூட்டப்படாத அதிசயமான காரியத்தை ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். இந்த நாளிலே நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை செய்கிறவர் உன்னோடு கூட இருக்கிறார். உன்னை பலப்படுத்தும்படியாய், உனக்கு சகாயம் பண்ணும்படியாய் இதோ அவர் தீவிரித்து கடந்து வந்திருக்கிறார். ஏன் நீங்க கலங்கி கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கீங்க? ஏன்பா என்னுடைய வாழ்க்கையில இத்தனை பிரச்சனை, ஏன் இந்த கலக்கம், எனக்கு எனக்கு இதுல இருந்து ஒரு விடுதலை கிடையாதா? எனக்கு ஒரு சந்தோஷமான நாட்களே நான் பார்க்க முடியாதா? எப்ப பார்த்தாலும் என்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கு அப்படி சொல்லி நினைக்கிறீங்க இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் அதான் சொல்றாரு, இதோ நான் திறந்த வாசலை உனக்கு முன்னால வச்சுட்டேமா, நீ கவலைப்படாத, அதை ஒருவனும் பூட்ட முடியாது அப்படின்னு சொல்றாரு. யாருமே பூட்ட முடியாத ஒரு திறந்த வாசல் உனக்கு முன்பாய் திறக்கப்பட்டாயிற்று. எந்த காரியத்தை உனக்கு வாசல் திறக்கணும்னு சொல்லி நினைக்கிறாயோ அந்த வாசலை திறக்கும்படியான பூட்டு உடைக்கப்பட்டாயிற்று. நீ பயப்படாத, நீ முன்னேறி செல்லும்படியான காரியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே செய்து உன்னை கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்ட எல்லா பூட்டுகளும் திறக்கப்பட போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நாள்ல தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, திறந்த வாசல் வழியா உம்முடைய பிள்ளைகள் பிரவேசிக்க போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற உம்முடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, இந்த நாளிலே தகப்பனே அப்பா ரெட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றைக்கே தருவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இயேசுவின் நாமத்தில் அந்த பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே அப்பா, இழந்து போன எல்லாவற்றையும் உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படியாக இதோ திறந்த வாசலை உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாய் நீர் வைத்திருக்கீங்க. அதை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவரே, அவருடைய கண்கள் காண இந்த நாட்கள் அவருடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா தடைக்கற்களும் தகர்க்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. அப்பா, உங்க நாமத்தை உயர்த்த உம்முடைய பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்த நீங்க ஆச்சரியமான காரியங்களை செய்ய போறீங்க. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.